அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் இதுக்கு மேலே வெயிட் பண்ணா கோச்சாவ கொன்னே போடுவாங்க இது யார் தெரியுமா கோபையவே கொந்தளிக்க வச்ச கோச்சடா என்னது கோச்சாவா ஆமாடா யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா சாதாரண மனுஷனா நடமாடிக்கிட்டு இருக்காரு கொச்சா எங்களை மன்னிச்சுட்டு கோச்சா தெரியாம தப்பு நடந்துருச்சு ஆமா கோச்சா உங்களை பற்றி நாங்கள் நிறைய பேப்பரில் படிச்சிருக்கோம் முன்னாலேயே நீங்கள் யாரும் சொல்லிருந்தா நாங்கள் கை வச்சிருக்க மாட்டோம்ல ஆஹா ஆரம்பத்திலேயே உண்மையை சொல்லி இருக்கலாம் போல இருக்குது ஐயா கோச்சா எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க டேய் கோச்சாவை எல்லாரும் கிஸ் பண்ணுங்கடா ஆஹா கண்ணா பின்னான அடிச்சிட்டு கண்ணத்துல கிஸ் பண்றாங்களே ஐயா ஆஹா என்ன ஒரு வாட இவனோட அல்ல கைங்க எவனுமே பல்லு வளைக்கிருக்க மாட்டாங்க போல இருக்கு அடிச்ச அடிய கூட தாங்கிடலாம் போல இருக்கு இவனுங்க வாய் நாத்தத்தை தாங்க முடியலையே டேய் கோச்சவ நாம மட்டும் கிஸ் பண்ண பத்தாது இந்த ஈவினிங் காலேஜில் உள்ள எல்லாரும் வந்து கிஸ் பண்ண சொல்லுங்கடா ஆஹா காலேஜில் எல்லாமே வரிசையில் வர்றாங்களே அடிவாங்கனாலும் கோச்சாவுக்கு லக்கு தான் என்ன அது கூட்டத்தில் நம்ம சித்ராவை காணோம் டேய் லேடிஸ் வழியா முத்தம் கொடுத்து முடிச்சுட்டாங்க நடந்ததை வெளியில யாரையும் சொல்ல வேண்டாம் சொன்னா நமக்கு தானே சிங்கம் ஒரு வழியா கிளம்பி போயிட்டானுங்க என்னது எல்லாரும் வந்துட்டாங்க சித்திராவை மட்டும் காணும் ஒருவேளை புது செருப்பு வாங்க போயிருப்பாளோ அப்பாடா என்ன அடி என்ன அடி நல்ல வேலை சிரிச்சே சமாளிச்சாச்சு ஆஹா ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சி உடம்பெல்லாம் ரத்தம் ம் ரத்த கண்ணீர் எம் மாதிரி ஆக்கிட்டாங்களே ஐயா ம் நல்ல வேலை நடக்க முடியுது இந்த மாதம் பிறந்ததுமே ரொம்ப சீக்கிரமாக முத போனி இவனுங்க பண்ணிட்டானுங்க ஆமாம் ஆஹா அடி வாங்கிறதுக்குன்னே நாம் பிறவி எடுத்துருக்கோம் ஐயா ஆமாம் அடுத்த ஜென்மத்திலையாவது குடும்பஸ்தனா பிறந்து குஜாலாவா வாழணும் ஆமாம் பாத்தீங்களா கொச்சா பேரை சொன்னதுக்கு என்ன மரியாதைன்னு எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்கு கொச்சா ஆஹா நாம் அடி வாங்கினதை பற்றி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இவன் மரியாதையை பற்றி ம் இனிமே நீங்க தான் இங்க கிங்கு ஆமாம் கோச்சா இனிமே நீங்கள் தாராளமாக பண்ணலாம் யாரும் உங்களை திருப்பி அடிக்க மாட்டாங்க ஏன்னா அந்த அளவுக்கு அடிச்சிட்டாங்க கோபப்படாம இருந்ததுனால தப்பிச்சு ஒருவேளை வேளை கோவப்பட்டிருந்தா குழி தோண்டி அழுத மேனைக்கு புதைச்சிட்டு போயிருப்பாயங்க இனிமேதாண்டா இந்த கோச்சா யாருன்னு ஒவ்வொரு ரவுடியும் பார்க்க போறான் இப்பதான் நீ உண்மையான கோச்சா ஆஹா அடி வாங்கினதுக்கே இப்படின்னா அடி கொடுத்துருந்தா தேவ என்னது சித்ரா நம்மளை பார்த்து வந்துக்கிட்டு இருக்கா ஒருவேளை பணம் கேட்க வர்றாளோ என்னை மன்னிச்சுட்டு கோச்சா என்னது மன்னிப்பா கராத்தேவில் போடக்கூடாத ஸ்டெப்பெல்லாம் போட்டு என்னை அடிச்சு தம்சம் பண்ணிட்டு இப்போ வந்து மன்னிப்பா கேட்குற ஆமாம் கோச்சா நாம அடி வாங்கினதை ஒருவேளை பார்த்துருப்பாளோ ஆமாம் உனக்கு என்னாச்சு நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன் ஆஹா கேள்விதாயா பட்டிருக்கா நல்ல வேலை நேரில் பார்க்கல தவசி ஆளுங்களே உன்னை பார்த்து மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டாங்களாமே ஆஹா இப்போ வாட்சி நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே நீ சாதாரணமாக யாரையுமே அடிக்க மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்ட நல்ல வேலை நாம் அடி மட்டும்தான் வாங்குவோன்னு தெரிஞ்சிக்காம போனாலே அது வரைக்கும் சந்தோஷம் ஆமாம் இங்கே நடந்ததை உனக்கு யாரு சொன்னால் இங்கே அண்ணன் தான் என்னது ஆளுன்னு சொல்லி உன்னை அடிச்சுட்டு மன்னிப்பு கேட்டாரே அவரு தான் எங்க அண்ணன் ஆஹா குடும்பமே ரவுடி குடும்பமா இருக்கும் போல இருக்கையா தங்கச்சி அன்னைக்கு துவைச்சா அண்ணன் இன்னைக்கு துவைச்சிட்டு போயிட்டான்